அண்ணாமலை வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தியதாக ஒரு சர்ச்சை இருக்கு. அது சம்பந்தமா உங்களோட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை செருப்போட ஒப்பிட்டு பேசியிருந்தாரு.
என்ன சொல்கிறீங்க? ஆ ஆ
அவரோட கருத்து வந்து ஒரு சர்ச்சை.
அவரே செருப்புக்கு உரியவர் தான். ஒரு படத்தில் இதில் காமிப்பாங்க. இப்போ கூட ஒரு தெலுங்கு டப்பிங்க, தெலுங்கு டப்பியில் ஒரு கதாநாயகி, அந்த கதாநாயகி என்ன செய்வாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவன் ஃபாரினில் இருப்பான், அந்த கதாநாயகியை என்ன செய்வான்னா அவனை வெறுக்கிறதுக்காக ஒரு செருப்பை காமிப்பான் அதில் போட்டோவில். அது மாதிரி செருப்புக்கு சமம் ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி ஒரு மறு போராட்டம், ஒரு மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளை கொண்டதான் tamil இனம். தமிழனுக்கென்று த குணம் உண்டு, தமிழ் என்ற வரலாறு, ஒரு மொழிக்காக போராடி உயிர் நீத்த வரலாறு தமிழகத்தில். அதை கொச்சைப்படுத்துகிறாருன்னா அவருடைய குணம் எப்படி, அண்ணாமலையுடைய தரம் எப்படி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அவர் செருப்பைக்கு சமம் என்று சொன்னது. இன்னைக்கு நான் கேட்குறேன், அண்ணாமலை தம்பி, அண்ணாமலை ஹிந்தி படித்தவங்கெல்லாம் ஏப்பா தமிழ்நாட்டுக்கு வராங்க வேலைக்கு? ஏன் தம்பி இங்கே ஹிந்தி படித்தவங்களாம் இங்கே வர்றாங்க? ஆனால் இங்கே தமிழும் ஆங்கிலமும் படித்தவர்கள் இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்காங்க, அதே மாதிரி இஸ்ரோவில் இருக்காங்க, பல்வேறு விஞ்ஞான கூடங்களில் பணியாற்றிருக்கிறாங்க, சிறந்த டாக்டராக மருத்துவராக இருக்கிறாங்க. இது கூட க தெரியாத ஒரு கா கூமுட்டை தான் நம்முடைய அண்ணாமலையினுடைய வார்த்தையை பார்க்க முடியும்.
அண்ணாமலைக்கு வாக்குழுப்பு ரொம்ப அதிகம். நாட்டின் வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டின் வரலாறும் தெரியாது, மொழி வரலாறும் தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாம் ஆண்டு நடைபெற்ற இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்பது சாதாரண போராட்டம் அல்ல. இந்தி திணிக்கப்பட்டது, அதை எதிர்த்து தமிழ்நாடே போராடியது. அப்போல்லாம் நான் படிச்சுட்டு தான் இருந்தேன். அந்த போராட்டத்தில் பங்கு பெற்றவங்கிற முறையில் சொல்கிறேன். பல பேர் தூக்கிலித்து மாண்டு போனார்கள், பல பேர் துப்பாக்கி சூட்டிற்கு ஆளானார்கள். அதற்கு பிறகு தமிழ்நாடே ஸ்தம்பித்தது. அதற்கு பிறகுதான் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் மக்கள் விரும்புகிற வரை, இந்தி பேசாத மாநிலங்களில் மக்கள் விரும்புகிற வரையில் இந்தி திணிக்கப்பட மாட்டாது என்கிற வாக்குறுதியை அளித்தார். அதன் அடிப்படையில் தான் போராட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. அந்த போராட்டத்தினுடைய எந்த வரலாறும் தெரியாத பாரதிய ஜனதா கட்சியினுடைய திமிர் பிடித்த அண்ணாமலை பிந்த செருப்பு என விமர்சித்திருப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தமட்டில் அவர்களுக்கு ரெண்டே ரெண்டு மொழி தான். நாட்டில் இருபத்தி ரெண்டு மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருந்தாலும் அங்கீகரிக்கப்பட்ட மொழி இதை காட்டிலும் மொழிகள் அதிகமாக இருக்குது. அங்கீகரிக்கப்பட்ட மொழி இருபத்தி ரெண்டு என்று சொன்னாலும் ஆர்எஸ்எஸ் அங்கீகரித்த மொழி ரெண்டே ரெண்டு மொழி தான். ஒன்று சமஸ்கிருதம், மற்றொன்று இந்தி. இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்ற பொழுது தமிழை பற்றி மோடி நிறையா பேசுவார். ஆனால் நிதி ஒதுக்கிற பொழுது tamil மொழி வளர்ச்சிக்கு நிதியை குறைப்பார். சமஸ்கிருதத்திற்கும் இந்தியை நிதியை இந்திக்கும் சமஸ்கிருதம் நிதியை அதிகமாக ஒதுக்குவார். இதுதான் ஆர்எஸ்எஸ், இதுதான் பாஜக. அதன் பிறகு தான் அண்ணாமலை. அவர் போய் இப்போ கோயம்புத்தூரில் நிற்கிறார். சில பேர் கெட்டிக்காரத்தனமாக இருக்கிறாங்க, சில பேர் பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறாங்க. நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்களே தேர்தலை நிற்க சொன்னாங்களாம். அவங்க கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் நிற்க சொன்னாராம். தமிழ்நாட்டில் நில்லுங்க, இல்லைன்னா வேறு எங்கேயோ கர்நாடகத்தில் நில்லுங்கன்னு சொன்னாங்களாம். அந்த அம்மா என்கிட்ட பணம் இல்லை, அதனால் நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டாங்க. புத்திசாலி அவங்க, புத்திசாலி அவ்வளோதான். தமிழ்நாட்டில் போய் நின்னா ஜெயிக்க முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். தமிழிசை வந்து அரசனை நம்பி புருஷனை கை விட்டதாக வந்து இருக்கிறத விட்டுட்டு இங்கே வந்து அவங்க நிற்கிறாங்க. அண்ணாமலை அது மாதிரி கோயம்புத்தூர் உள்ள போய் நிற்கிறாரு. டெபாசிட் வாங்க மாட்டார், காப்பு தொகை பெற மாட்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.